வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்று ஒரு ஜோதிட தகவல். இது ஒரு மகா பாக்கிய ராஜயோகமாகும், தர்மயோகமாகும். இது ஒரு தர்ம யோக யோகமாகும். இந்த யோகத்தின்படி அந்த ஜாதகருக்கு பெரும் அதிர்ஷ்டம், பெரும் ஞானம், பெரும் பாதுகாப்பு கிடைக்கும் வாழ்க்கையிலே. இயற்கையாகவே அந்த ஜாதகர் ஒரு சிறந்த வழிகாட்டியாகவும் ஒரு சிறந்த ஆசிரியராகவும் விளங்குவார். அவர் உலகளாவிய பயணம் மேற்கொள்வார். மேலும் அவருக்கு ஆழ்ந்த ஆன்மீக அனுபவங்களும் கிடைக்கும். ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதி ஒன்பதாம் இடத்திலேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு இப்படிப்பட்ட தர்ம யோகம் அமைந்திருக்கும். அதன்படி மேஷம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே அந்த மேஷம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த ஒன்பதாம் இடத்திலேயே இருந்தால் அவருக்கு பெரும் அதிர்ஷ்டம், ஞானம், பாதுகாப்பு, இயற்கையாகவே சிறந்த வழிகாட்டி, ஆசிரியர், உலகளாவிய பயணம் மேற்கொள்வார் மற்றும் ஆழ்ந்த ஆன்மீக அனுபவம் உண்டு. அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த ஒன்பதாம் இடத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு பெரும் அதிர்ஷ்டம், ஞானம், பாதுகாப்பு உண்டு. இயற்கையாகவே சிறந்த வழிகாட்டியாக, ஆசிரியராக விளங்குவார். உலகளாவிய பயணம் மேற்கொள்வார் மற்றும் ஆழ்ந்த ஆன்மீக அனுபவம் அவருக்கு கிடைக்கும். அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த ஒன்பதாம் இடத்திலேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு அது பெரிய தர்ம யோகமாகும். அதன்படி பெரிய அதிர்ஷ்டம், ஞானம், பாதுகாப்பு கிடைக்கும். இயற்கையாகவே அவர் சிறந்த வழிகாட்டியாகவும் ஆசிரியராகவும் விளங்குவார். உலகளாவிய பயணம் மேற்கொள்வார் மற்றும் அவருக்கு ஆழ்ந்த ஆன்மீக அனுபவங்கள் கிடைக்கும். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த ஒன்பதாம் இடத்திலேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு அது ஒரு பெரிய தர்ம யோகமாகும். அதன்படி அவருக்கு பெரிய அதிர்ஷ்டம், ஞானம், பாதுகாப்பு கிடைக்கும்.
இயற்கையாகவே அவர் சிறந்த ஒரு வழிகாட்டியாகவும் ஆசிரியராகவும் விளங்குவார். உலகளாவிய பயணம் மேற்கொள்வார். மேலும் அவருக்கு ஆழ்ந்த ஆன்மீக அனுபவங்கள் கிடைக்கும். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த ஒன்பதாம் இடத்திலேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு அது ஒரு பெரிய தர்ம யோகமாகும். அதன்படி அவருக்கு பெரிய அதிர்ஷ்டம், ஞானம், பாதுகாப்பு கிடைக்கும். இயற்கையாகவே சிறந்த வழிகாட்டியாகவும் ஆசிரியராகவும் விளங்குவார். உலகளாவிய பயணங்கள் மேற்கொள்வார் மற்றும் ஆழ்ந்த ஆன்மீக அனுபவங்கள் அவருக்கு கிடைக்கும். அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த கன்னி லக்னத்திலேயே ஆட்சி பெற்று அந்த ஒன்பதாம் இடத்திலேயே ரிஷபத்திலேயே அந்த சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு அது பெரும் மகா யோக யோகமாகும். அதன்படி அவருக்கு தர்ம யோகமாகும். அதன்படி அவருக்கு பெரும் அதிர்ஷ்டம், ஞானம், பாதுகாப்பு கிடைக்கும். இயற்கையாகவே சிறந்த வழிகாட்டியாகவும் ஆசிரியராகவும் விளங்குவார். உலகளாவிய பயணங்கள் மேற்கொள்வார் மற்றும் அவருக்கு ஆழ்ந்த ஆன்மீக அனுபவங்கள் உண்டு. அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த ஒன்பதாம் இடத்திலேயே மிதுனத்திலேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு இது ஒரு தர்ம யோகமாகும். அதன்படி அவருக்கு பெரிய அதிர்ஷ்டம், ஞானம் மற்றும் பாதுகாப்பு கிடைக்கும். இயற்கையாகவே சிறந்த வழிகாட்டியாகவும் ஆசிரியராகவும் விளங்குவார். உலகளாவிய பயணங்கள் மேற்கொள்வார் மற்றும் ஆழ்ந்த ஆன்மீக அனுபவங்கள் அவருக்கு அனுபவங்கள் அவருக்கு கிடைக்கும். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் அந்த ஒன்பதாம் இடத்திலேயே கடகத்திலேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தால் அது அந்த ஜாதகருக்கு ஒரு மகா யோகமாகும், தர்ம யோகமாகும். அதன்படி அவருக்கு பெரும் அதிர்ஷ்டம், ஞானம் மற்றும் பாதுகாப்பு கிடைக்கும். இயற்கையாகவே சிறந்த வழிகாட்டியாகவும் ஆசிரியராகவும் விளங்குவார். உலகளாவிய பயணங்கள் மேற்கொள்வார் மற்றும் அவருக்கு ஆழ்ந்த ஆன்மீக அனுபவங்கள் கிடைக்கும். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் அந்த ஒன்பதாம் இடத்திலேயே சிம்மத்திலேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தால் அது அந்த ஜாதகருக்கு தர்ம யோகமாகும். அதன்படி அவருக்கு பெரும் அதிர்ஷ்டம், ஞானம் மற்றும் பாதுகாப்பு ஆகியவை கிடைக்கும். இயற்கையாகவே சிறந்த வழிகாட்டியாகவும் ஆசிரியராகவும் விளங்குவார். உலகளாவிய பயணங்கள் மேற்கொள்வார் மற்றும் அவருக்கு ஆழ்ந்த ஆன்மீக அனுபவங்கள் கிடைக்கும்.
அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய கன்னிக்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த ஒன்பதாம் இடத்திலேயே கன்னியிலேயே புத பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தால் அங்கேயே உச்சம் பெறுகிறார் அவர். அவ்வாறு ஒன்பதாம் இடத்திலேயே புத பகவான் இருந்தால் அந்த மகரம் லக்னத்திலே பிறந்தவருக்கு அது ஒரு பெரிய தர்ம யோகமாகும். அதன்படி அவருக்கு பெரும் அதிர்ஷ்டம், ஞானம் மற்றும் பாதுகாப்பு கிடைக்கும். அவர் இயற்கையாகவே ஒரு சிறந்த வழிகாட்டியாகவும் ஒரு சிறந்த ஆசிரியராகவும் விளங்குவார். உலகளாவிய பயணங்கள் மேற்கொள்வார் மற்றும் அவருக்கு ஆழ்ந்த ஆன்மீக அனுபவங்கள் கிடைக்கும். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த ஒன்பதாம் இடத்திலேயே துலாத்திலேயே இருந்தால் அது அந்த ஜாதகருக்கு தர்ம யோகமாகும். அதன்படி அந்த ஜாதகருக்கு பெரும் அதிர்ஷ்டம், ஞானம், பாதுகாப்பு கிடைக்கும். அவர் இயற்கையாக ஒரு சிறந்த வழிகாட்டியாகவும் ஆசிரியராகவும் விளங்குவார். உலகளாவிய பயணங்கள் மேற்கொள்வார் மற்றும் அவருக்கு ஆழ்ந்த ஆன்மீக அனுபவங்கள் கிடைக்கும். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த ஒன்பதாம் இடத்திலேயே விருச்சிகத்திலேயே அந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தால் அந்த மீனம் லக்னத்திலே பிறந்தவருக்கு அது ஒரு தர்ம யோகமாகும். அதன்படி அவருக்கு பெரும் அதிர்ஷ்டம், பெரும் ஞானம் மற்றும் பெரும் பாதுகாப்பு கிடைக்கும். வாழ்க்கையிலே அவர் இயற்கையாகவே ஒரு சிறந்த வழிகாட்டியாகவும் சிறந்த ஆசிரியராகவும் விளங்குவார். அவருக்கு உலகளாவிய பயணங்கள் மேற்கொள்வார். அவருக்கு இந்த மகா இந்த தர்ம யோகத்தினாலே அவருக்கு ஆழ்ந்த ஆன்மீக அனுபவங்கள் கிடைக்கும். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதி பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதி பாக்கியஸ்தானாதிபதி அந்த பாக்கியஸ்தானத்திலேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தால் அது அந்த ஜாதகருக்கு தர்ம யோகமாகும். அதன்படி பெரும் அதிர்ஷ்டம், ஞானம், பாதுகாப்பு கிடைக்கும். இயற்கையாகவே சிறந்த வழிகாட்டியாகவும் ஆசிரியராகவும் விளங்குவார். உலகளாவிய பயணங்கள் மேற்கொள்வார் மற்றும் ஆழ்ந்த ஆன்மீக அனுபவங்கள் கிடைக்கும் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.